எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து வேளை தொழுகைக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஓதிய திக்ர் ஓதலாம் வாங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ஸலவாத் ஓதிவிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹுல் லஸீ லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வதூபு இலைஹி இந்த துவாவை மூன்று முறை ஓத வேண்டும். இந்த துவாவிற்கு பிறகு அல்லாஹும்மா அந்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்தா யாசல் ஜலாலில் வல்லிக்ராம் என்று ஓதி முடித்துவிட்டு சுபானல்லா முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று முறை ஓதிவிட்டு ஒரு முறை லா இலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யூஹி வைமீது பெஹதில் ஹைர் வஹுவா அலா குல்லி ஷையின் கதீர் என்று ஓதி முடிக்க வேண்டும். இந்த திக்கிர்களை ஓதிவிட்டு நாம் துவா கேட்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ் இந்த திக்கிருக்கு அர்த்தம் என்னன்னா அல்லாஹ் தூய்மையானவன் என்று உச்சரிக்கும் போது அவன் தூய்மையை உள்ளம் உணர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் இந்த திக்கிருக்கு அர்த்தம் என்னன்னா அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் என்று உச்சரிக்கும் போது அவன் தந்த நிறைவை உள்ளம் உணர வேண்டும். அல்லாஹு அக்பர் இந்த திக்கிருக்கு அர்த்தம் என்னன்னா அல்லாஹ் மிக பெரியவன் என்று உச்சரிக்கும் போது அவனின் ஆற்றல் மீதான படைப்புகளின் பிரமண்டலத்தை உள்ளம் உணர வேண்டும். நாம் இந்த திக்கிர்களை ஓதி பயனடைவோம். அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் என்னை நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். திக்கீர்கள் என்பது வெறும் உச்சரிப்பில் இல்லை, ஆன்மா அதை உணர்த்தலில் இருக்கிறது. தொழுகையில் ஆயத்துல் குர்சி ஓதுவது மிகவும் நல்லது. அடுத்த தொழுகை வரை பாதுகாப்பு இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். தொழுகை உள்ளத்தின் ஒளியாகும். எவர் தனது உள்ளத்தை ஒளியுள்ளதாக ஆக்க நாடுகிறாரோ அவர் தொழுகையின் வாயிலாக அவ்வாறு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வின் திகீர். எதை செய்ய ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லா. பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வல் ஆஹிரஹு. எதை செய்ய நாடினாலும் இன்ஷா அல்லாஹ். ஆச்சரியமாக பார்க்கும் பொழுதும் கேட்கும் போதும் சுபஹானல்லாஹ்.
பாராட்டும் போது மாஷா அல்லாஹ். பிறருக்கு நன்றி தெரிவிக்கும் போது ஜஸாக்கல்லாஹு ஹைர். போதும் இந்த மாதிரி திக்ர்களை ஓதி வந்தால் மிகவும் நல்லது. அல்லாவின் பாதுகாப்பு நம் எல்லோருக்கும் கிடைக்கும். அசர் தொழுகை பிறகும் மக்ரிப் தொழுத பிறகும் சுபானல்லாஹி வபிஹம்திஹி சுபானல்லாஹில் அஸீம் அஸ்தகஃபிருல்லாஹ் என்று நூறு முறை ஓதினால் மிகவும் நல்லது. இந்த கலிமா அல்லாவுக்கு மிகவும் பிரியமானது. சுபானல்லாஹி வபிஹம்திஹி என்று நூறு முறை ஓதினார் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் நன்மைகள் கிடைக்கும். இந்த கலிமாவை நாம் எப்பொழுதும் ஓதி திக்ர் செய்யலாம். இவ்வளவு நன்மை உள்ள திக்ர்களை நாம் எல்லோரும் ஓதி பயன் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். நாம் எல்லோரும் நமக்காகவும் துவா செய்து பிறருக்காகவும் துவா செய்து பயனடையலாம். ஸல்லல்லாஹு வஸ்ஸலாமா அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயீன். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மிக பெரியவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.